மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம வெண்பாவோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த நிசாவோட பேச்சை கேட்டு இந்த ஆதம் இருந்துக்கிட்டு நம்ம வெண்பாவை கடத்திட்டாங்க. எவ்வளவோ படித்து படித்து சொன்னாங்க இந்த நர்மதா, வேணாம் இவங்க ரெண்டு பேரும் நம்மளை ரொம்பவே நம்பிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு நம்ம வந்துட்டு துரோகம் பண்ணுற மாதிரி ஆகிடும், இந்த ஒரு பிளானை வந்துட்டு இப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்க்கறதுக்கு போயிடலாம் அப்படின்னு எவ்வளவோ படித்து படித்து சொன்னாங்க. ஆனால் இந்த ஆதம் வந்துட்டு அதை கேட்காம, இல்லை நான் கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு கொடுத்த ப்ராஜெக்டை நான் முடிக்கவே தீருவேன் அப்படின்னு இந்த நிஷாவுக்கு உண்மையாக இருக்கிறேன்னு இப்போ நம்ம வெண்பாவை கடத்திட்டாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த எல்லா உண்மையுமே வந்துட்டு இந்த நர்மதா நம்ம விஜய் சார்கிட்ட சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா இந்த ஆதவனோட நிலைமையும் இந்த நர்மதாவோட நிலைமையும் தலைகீழாக மாறப்போகுது. ஏன்னா இந்த நர்மதா இருந்துக்கிட்டு அவன் கண்டிப்பாக இந்த ஆதவன் எங்கே போவான்னு தெரியும், நிஷா மேடம் தான் கடத்த சொன்னது. ஒரு கட்டத்தில் நிஷா மேடம் இருந்துக்கிட்டு வெண்பாவை கடத்துறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாது, உங்களை வந்துட்டு பிரிக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய சதி திட்டமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒட்டு மொத்த எல்லா உண்மையுமே சொல்லிட்டு இருக்காங்க நம்ம விஜய் சார்கிட்ட. நம்ம மல்லிக்கு வந்துட்டு இப்போ மனசே கேட்கல, என்னங்க இவங்களுக்கு நம்ம வந்துட்டு துரோகம் பண்ணோம். ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த ராஜேஸ்வரி நாம் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாதுன்னு இந்த டிரைவரை வச்சு நம்மளை வந்துட்டு பிரிக்க பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா இந்த நிசா இருந்துக்கிட்டு இந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு நம்ம குழந்தைய நம்மக்கிட்டேருந்து பிரிக்க பார்க்குறாங்க. நம்மளுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்காதான்னு ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆவேசப்பட்ட நம்ம விஜய் வந்துட்டு அடுத்தபடியாக ஒரு சரியான பதிலடியாக இந்த ராஜேஸ்வரிக்கும் இந்த நிசாவுக்கும் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ நாளாக பதிந்திருந்தது நம்ம விஜய் தான் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம மல்லிக்காக ஒரு பிரச்சனை, நம்ம வெண்பாவுக்காக ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக விஜய் வந்துட்டு இதுக்கு மேலே யாரையுமே விட்டு வைக்க போகிறதில்ல அப்படின்னு அவ்வளோ கடும் கோபத்தில் வந்துட்டு இப்போ இப்படி ஒரு காரியத்தை பண்ண போகிறாங்க. ஆனால் இப்போ எல்லா உண்மையுமே சொன்னதுனால இந்த இவ வந்துட்டு நல்லவ கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஆதம் வந்துட்டு ரெண்டு பேருமே குற்றவாளி தான் அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுட்டு தாங்க போயிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களா நம்ம இந்த நர்மதா இருந்துக்கிட்டு எல்லா உண்மையுமே நான் சொல்லிட்டேன்ல அப்படின்ற மாதிரி கண்கலங்கிட்டு ஒரு போலியான நடிப்பை நடித்து இங்கேருந்து தப்பிக்க பார்க்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இவங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலைக்கும் ஒரு தண்டனை கிடைச்சி அவங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்பாங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.